ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தன்னோட வீட்டில் சிரார்த்தம் செய்ய இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கு சாப்பாடுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறாரு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் எனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட வசிஷ்டர் திகைச்சு போகிறாரு. 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை எப்படி தேடி பிடிக்கிறது, எப்படி சமைக்கிறதுன்னு குழப்பம் அடைகிறாரு. ஆனால் பக்கத்தில் இருந்த வசிஷ்டரோட மனைவியும் தீவிர பதிவிரதியுமான அருந்ததி விஸ்வாமித்திரரோட வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைச்சு பரிமாறுற சுவாமின்னு பணிவோட பதிலளிக்கிறாங்க. சிரார்த்தம் கொடுக்கும் நாளும் வந்துடுது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட்றதுக்கு அவங்க வீட்டுக்கு வர்றாரு. வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்குறாங்க அருந்ததி. முதல்ல 8 வாழைக்காய்களை வைக்கிறாங்க அருந்ததி. அதுக்கப்புறம் பாகற்காய், பிரண்டை, பாலைக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது, உணவு அருந்துங்கள் சுவாமின்னு பணிவோட விஸ்வாமித்திரர்கிட்ட வேண்டிக்கிறாங்க அருந்ததி. விஸ்வாமித்திரர், இதென்ன, நான் 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாற சொல்லி கேட்டால் நீ 4 காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபமடைகிறாரு விஸ்வாமித்திரர். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்தும் அறிந்த நீங்கள் இப்படி கோபப்படலாமா? காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சத்ரயம் பனச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராக்கத்த காலே விதியதே என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பாலக்காய் 600 காய்களுக்கும் சமமாகும். இவை 1000 காய்கறிகள் ஆகிவிட்டது. அதோடு 8 வாழைக்காய்களை வைத்துள்ளேன். மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறுகிறாள் அருந்ததி. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டதன் காரணமாகவே உயர்வான இந்த 4 காய்கறிகளை மட்டும் அமாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம்.